Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஒரு டூ பிஹெச்கே பிளான் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபேஸிங் பார்த்திங்க அப்படின்னா நார்த் ஃபேஸிங்கில் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிளான் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு லேண்ட் டைமென்ஷன் இந்த சைடு வந்து நமக்கு நாற்பத்தி அஞ்சு அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து இருபது அடி இருக்குது. ஸோ அகலம் வந்து ரொம்ப குறைவாகவும் நீளம் அதிகமான உள்ள சைட்டு. இதில் வந்து தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் டூ பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து உள்ளே வந்திங்க அப்படின்னா ஒரு ஃபோர்ட்டிகோ பிளான் பண்ணியிருக்கோம். ஃபோர்ட்டிகோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பத்து அடிக்கு பதினோரு அடி ஒம்பது இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து டாக் லெக் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி மேலே ஏறி திரும்ப வந்து இப்படி மேலே ஏற மாதிரி கொடுத்துருக்கோம். இதுக்கடியில் ஒரு சின்ன டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோரில் வந்து வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து இங்கே ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். ஓப்பனிங்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஃபோயர், ஃபோயர்லேருந்து டைனிங் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டைனிங் வந்து சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பத்து அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ஏழு அடிக்கு ஆறு இன்ச்சுக்கு எட்டு அடி ரெண்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அதுலேருந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து நாலு அடிக்கு எட்டு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பத்து அடிக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த அட்டாச்சு டாய்லெட் பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த பெட்ரூம் வந்து பத்து அடிக்கு ஒம்பது அடிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம் பத்து அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நமக்கு வந்து அகலம் வந்து குறைவாக இருக்கிறனால இந்த மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து த்ரீ பிஹெச்கே மூணு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு பெட்ரூம் வந்து சிறுசாகவும் மற்ற ரெண்டு பெட்ரூம் சேம் சைஸும் வந்து கொடுத்துருக்கோம். விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிச்சனுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டைனிங்க்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து வென்டிலேட்டரும், பெட்ரூமுக்கு இந்த சைடு ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோவும் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து விண்டோ கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அகலம் குறைவாக இருக்கிறனால நம்ம வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் த்ரீ பிஹெச்கே வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.